காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 186. அளவு முக்கியம். பரம சாத்வீக உணவானாலும் கூட அளவு முக்கியம். ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு ஒரு பலகாரம் என்று இருப்பது நல்லது. இல்லாவிட்டால் 2 சாப்பாடு ஒரு டிஃபன் என்று இப்போது பெரும்பாலோர் வைத்து கொண்டிருக்கிற மாதிரியே இருந்தாலும் ஒவ்வொரு வேளையும் மிதமாக சாப்பிட வேண்டும். வைத்திய சாஸ்திரம் தர்மசாஸ்திரம் இரண்டின் பிரகாரமும் அரை வயிற்றுக்குத்தான் சாப்பிடணும். கால் வயிற்றுக்கு தீர்த்தம் குடிக்கணும். மற்ற கால் வயிறு வாயுவுக்கு விட்டுவிடணும். தினசரி 2 சாப்பாடு ஒரு சிற்றுண்டி என்று வைத்து கொண்டாலும் சனிக்கிழமை, குருவாரம், சோமவாரம், அமாவாசையை இன்னும் அவரவர் குலதெய்வத்தை பொறுத்து சஷ்டி, கிருத்திகை, சதுர்த்தி, பிரதோஷம் ஆகிய தினங்களில் ஒரு வேளை சாப்பாடு ஒரு வேளை பலகாரம் என்று வைத்து கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையில் அஸ்தமனத்துக்கு அப்புறம் சாப்பிடக்கூடாது. அதனால் மத்தியானம் சாப்பிட்டுவிட்டு அஸ்தமனத்துக்கு முந்தியே பலகாரம் பண்ணிவிட வேண்டும். 15 நாளுக்கு ஒரு முறை லங்கனம், அதாவது முழு பட்டினி போடணும். அதுதான் ஏகாதசி உபவாசம். அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். மற்ற நாட்களிலும் மித போஜனமே பண்ண வேண்டும். பசி என்கிறது ஒரு வியாதி மாதிரி. வியாதிக்கு மருந்து டோசேஜ் பிரகாரம் தானே சாப்பிடுவோம். கொஞ்சம் கூட அதிகம் சாப்பிட மாட்டோம் அல்லவா? அதே மாதிரி பசி என்கிற வியாதிக்கு சிகிச்சையாக மருந்து மாதிரி உணவு உட்கொள்ள வேண்டும். இப்படித்தான் ஆச்சாரியால் உபதேசம் பண்ணியிருக்கிறார். வியாதிச்ச சிகித்ஸ்யதாம், அதாவது பசி நோய்க்கு மருந்தே சாப்பாடு என்று ஆக்கிக்கொள்ளு. நாக்குக்காக தின்னாதே, ருச்சி ருச்சியான அன்னமாக தேடாதே. ஸ்வாத் வண்ணம் ந தூ யாச்சியதாம், விதிவசமாக எது கிடைக்கிறதோ அதிலே திருப்தியாயிரு. விதிவசாத் பிராப்தேன சந்துஷ்யதாம் என்று நல்வழி காட்டுகிறார். ருச்சிக்காக சாப்பிடும்போதுதான் அமித போஜனம் ஆகிறது. பசி என்று ஒன்றை வைத்துவிட்டான், அதை தீர்த்து தொலைத்து கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது என்பதற்காகவே சாப்பிடும்போது அளவு மீறக்கூடாது. அஜீர்ணம், மனசுக்கு அசுத்தி இரண்டையும் வரவழைத்து கொள்ளாமல் இருப்போம்.